வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ஆறே கால் சென்டு. ஆறே கால் சென்டில் வீடுங்க. வீட்டுடன் ஆறே கால் சென்டு ரோடு பேஸுங்க. இது இது ரோடு பேஸு ஆறே கால் சென்டு. ஆறே கால் சென்டு சொல்லும் விலை பத்தொம்போது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதில் சின்ன நெகாசிபிள் நடக்குமுங்க. அதாவது இப்போ லெட்டின் பாத்ரூம் இருக்குதுங்க, இபி லைன் இருக்குது, பஞ்சாயத்து தண்ணி வாட்டர் இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குது, ரெண்டு பெட்ரூம்பு ஆர்ச் பில்டிங்க. உள்ளர ஹாலு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் போட்டு சிமெண்ட் சீட்டுங்க. சொல்லும் விலை பத்தொம்பது லட்ச ரூபா. நேராக கிழக்கு பார்த்த சைட்டாக வந்துடுது உங்களுக்கு. பார்த்துக்குங்க, நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுதுங்க. இதில் அவங்க வந்து ஆறே கால் சென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. பத்தொம்போது லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து சின்ன நெகாசிபிள்லாம் நடக்குமுங்க. பெருசாக எதிர்பார்க்க வேண்டாமுங்க. சின்ன நெகாசிபிள் ஒரு பத்தனெட்டு பதினெட்டரை அந்த கண்டிஷனில் நடக்குமுங்க. வீடு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. கிழக்கு பார்த்து சென்டு ஆறு ரூபா ஆறே கால் லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. ஏரியா தேவனாம்பாளையமுங்க. நீங்கள் முள்ளுப்பாடி மேம்பாலம் ஏறி லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக தேவனாம்பாளையமுங்க. தேவனாம்பாளையம் வந்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து சேர்ந்துடும். தேவனாம்பாளையம் இந்த வீட்டு கிட்டவே வந்துடுங்க. அப்புறம் நீங்கள் தாமரையிலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா செட்டிக்காபாளையம், செட்டிக்காபாளையத்துலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா தேவனாம்பாளையமுங்க. வீடு வருங்க, வியூ எல்லாம் ஆங்கிலுங்க, சிமெண்ட் ஷீட்டு, சமையல் கெட் ரூம்பு, இது ரெண்டு பெட்ரூமுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா சின்ன வேலை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வேலை செஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. வீடு அருமையாக இருக்குதுங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். கிழக்கு பார்த்து சைட்டுங்க. பாருங்க, பாத்ரூமு பூரா ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். பின்னாடி பூசருக்கு, சைடில் பூசருக்கு எல்லா இடம் இருக்குதுங்க. செப்டிக் டேங்கு, துவைக்கிற கல் எல்லாம் இருக்குது. இது தண்ணி தொட்டிங்க, பெரிய தொட்டி, தண்ணி தொட்டி. இந்த பா ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.